குறைத்திடுக.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
கிரஷர் உரிமையாளர்களே, எம்.சாண்ட் விலையுயர்வை ரத்து செய்யாவிட்டால்,
கிரஷர் உரிமையாளர்களின் எம்.சாண்ட் விலை உயர்வை ரத்து செய்யாவிட்டால்,
பி.சாண்ட் விலையுயர்வை ரத்து செய்யாவிட்டால்,
பி.சாண்ட் விலை உயர்வை ரத்து செய்யாவிட்டால்,
போராட்டங்கள் திசை மாறும்.
போராட்டங்கள் திசை மாறும்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம்.
கட்டுமான பொருள் ஆர்ப்பாட்டம்.
கட்டுமான பொருள்களின் ஆர்ப்பாட்டம்.
விலை உயர்வை குறைக்க கோரி ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கிரசர் உரிமை எம் சாண்ட் விலை ரத்து செய். பி சாண்ட் விலை ரத்து செய். ஜல்லி விலை ரத்து செய். ஜல்லி கற்கள் விலை ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தரமான கல் குவாரி பொருட்களை தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பொது மக்களை பாதிக்கின்ற கட்டுமான நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மணல் குவாரிகளை திறக்க நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கட்டுமான பொருட்கள் விலையை கட்டுப்படுத்த ஒழுங்குமுறை ஆணையம் அமைத்திட. சிமெண்ட் விலை உயர்வை கண்டிக்கிறோம். கம்பி விலை உயர்வை கண்டிக்கிறோம். குறைத்திடுக, குறைத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கட்டுமான பொருட்களை அரசு குறைத்திடுக, குறைத்திடுக. கட்டுமான பொருட்களின் அபரிதமான GST வரியை குறைத்திடுக, குறைத்திடுக. ஜல்லி விலை உயர்வை ரத்து செய்யாவிட்டால் போராட்டங்கள் திசை மாறும். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு.